அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரஜப் பிறை பதினேழு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு, பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: உங்கள் பிள்ளைகளிடம் அலட்சியமாக இருக்காதீர்கள். தலைப்பு: உங்கள் பிள்ளைகளிடம் அலட்சியமாக இருக்காதீர்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நல்ல கொடையாளியாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறான். பரிசுத்த நாயனாகிய அவன்தான் நமக்கு குழந்தை செல்வங்களை வாரி வழங்கி இருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவே அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. மேலும் அவர்கள், எங்கள் இறைவனே, எங்கள் மனைவிகளையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக்கி வைத்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, எங்கள் மனைவிகளையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக வைத்தருள்வாயாக. இரையச்சம் உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக என்று துஆ செய்வார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, பெரிய ஆபத்து, மோசமான பழக்கம், வெட்கக்கேடான நடத்தை ஒன்று இருக்கிறது. இது ஒரு தனிநபருக்குள் ஊடுருவி அவருடைய மன உறுதியை பலவீனப்படுத்தி விடுகிறது. இது குடும்பத்திற்குள்ளும் சச்சரவுகளை உருவாக்கி குடும்ப தூண்களை சுக்குநூறாக இடித்து தள்ளிவிடுகிறது. அதுதான் அலட்சிய போக்காகும். அலட்சிய போக்கு என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை சரிவர செய்யாமல் மிக லேசாக விட்டு விடுவதாகும். பொறுப்புகளை நிறைவேற்றாமல் சோம்பேறித்தனமாக இருப்பதாகும். மேலும் தகுதியும் வாய்ப்பும் இருந்த போதிலும் பொறுப்புகளை ஏற்காமல் தயங்கி பின்வாங்குவதாகும். செய்து கொண்ட உடன்படிக்கைகளையும் நம்பிக்கைகளையும் நிறைவேற்றாமல் வீணாக்கி விட்டு நம்பகத்தன்மையை சீரழிப்பதாகும். இவ்வாறு நடப்பது படைப்புகளின் இறைவனுக்கும் மாறு செய்வதாகவே இருக்கிறது. ஏனெனில் அவன்தான் தனது பின்வரும் வசனங்களில் இவ்வாறு கூறுகிறான்.
இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நம்பிக்கையாளர்களே, உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருட்களை அதன் உரிமையாளர் உரிமையாளர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடும்படியும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தகைய அலட்சிய இத்தகைய அலட்சிய போக்கிலிருந்து அல்லாஹுவிடம் நாம் பாதுகாப்பு கேட்போம். அலட்சியமாக இருக்கும் எந்த ஒன்றிலும் கண்டிப்பாக குழப்பம் ஏற்பட்டே தீரும். எதில் அலட்சியமாக இருக்கிறோமோ அதில் கண்டிப்பாக மோசமான பின்விளைவுகள் உருவாகும். ஒரு மணி நேரத்தை அலட்சியமாக பொறுப்பில்லாமல் கழித்தால் அது ஒரு வருட முயற்சியையும் முழுவதுமாக வீணடித்துவிடும். ஒரு மணி நேரத்தை அலட்சியமாக பொறுப்பில்லாமல் கழித்தால் அது ஒரு வருட முயற்சியையும் முழுவதுமாக வீணடித்துவிடும் என்கிற வழக்காடு சொல் நம்மிடையே இருக்கிறது. இத்தகைய அலட்சிய இத்தகைய அலட்சிய போக்கிலேயே மிகவும் ஆபத்தான அலட்சியமான போக்கு என்னவென்றால், அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அலட்சியம் எதுவென்றால், மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அலட்சியம் எதுவென்றால், தந்தைமார்கள் தங்கள் பிள்ளைகளை கண்டும் காணாதும் அலட்சியமாக விட்டு விடுவதாகும். இந்த பிள்ளைகள் இவர்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட நம்பி ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொறுப்புமிக்க வரம் என்பதை இவர்கள் அறிய மாட்டார்களா? ஒரு மகன் அவனது பெற்றோர்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பெரும் பொறுப்பாகும். இந்த மகனை நல்ல விதமாக வளர்த்து அவனுக்கு தேவையான அறிவுரைகளையும் கல்வியையும் கொடுத்து இவ்வுலகிலும் மறு உலகிலும் சுபிட்சமான வாழ்வை மேற்கொள்ளும் வகையில் சிறந்த ஆளுமையாக உருவாக்கினால் அந்த மகனுக்கு கிடைக்கும் கூலி மற்றும் நன்மைகளில் கண்டிப்பாக பெற்றோர்களுக்கும் பங்கு கிடைக்கும். மோசமான வழியில் பிள்ளையை நடத்தி பிள்ளை வளர்ப்பில் அலட்சியமாக நடந்து கொண்டால் இந்த பிள்ளை கீழ்த்தரமான வாழ்வை மேற்கொள்வான். இதனால் ஏற்படும் பாவங்கள் அவனை வளர்த்த பெற்றோர்களின் கழுத்திலும் வைக்கப்படும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். குழந்தைகளுக்கு போதிய முக்கியத்துவம் தருபவர்களே தந்தைமார்கள் தங்கள் பிள்ளைகளை கண்டும் காணாததுமாக அலட்சியமாக இருப்பதிலேயே ஆக பெரியது எதுவென்றால் அப்பிள்ளைகளுக்கு மிக மிக குறைவான மார்க்க அறிவை சொல்லிக் கொடுப்பதுதான். இதனாலேயே ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் தங்கள் இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளில் கவனக்குறைவாகவே இருக்கிறார்கள். தங்களை படைத்த இறைவன் தொடர்ந்து தமது நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான் என்கிற உணர்வும் அவர்களுக்கு இருப்பதில்லை. அன்றாடம் ஐவேளை தொழுகையில் ஈடுபாடு காட்டுவதில்லை. எல்லாம் வல்ல நமது இறைவன் பின்வருமாறு கூறவில்லையா? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே தொழுது வருமாறு நீர் உமது குடும்பத்தாரை ஏவுவீராக, நபியே தொழுது வருமாறு நீர் உமது குடும்பத்தினரை ஏவுவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பின்வருமாறு கூறுகிறார்கள். அல்லி அல்லிமு அவுலாதக்குமுஸ்ஸலா, தொடர்ந்து தொழுது வர வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகளுக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி இதை சொல்லிக் கொடுக்காமல் இருக்க முடியும்? ஏனெனில் பிள்ளைகளின் நடத்தையை நெறிப்படுத்தும் உள்ளீடுகள் தொழுகையில் இருக்கின்றன. அவர்களின் ஆழ்மனதை தூய்மைப்படுத்துகிறது, அவர்களின் பண்புகளையும் குணாதிசயங்களையும் மேம்படுத்துகிறது. எனவே எந்த ஒரு தந்தையும் தனது பிள்ளைக்கு தொழுகையை பற்றி எடுத்துச் சொல்லாமல் அலட்சியமாக இருந்துவிட வேண்டாம். தொழுகைக்குரிய நேரம் வந்தவுடன் பிள்ளைகளை எச்சரிக்கை செய்து அவர்களையும் தொழுகைக்கு அழைத்து வர வேண்டும். தொழுவதற்கு முன்னர் கழிப்பிடம் செல்வது, முறைப்படி சுத்தம் செய்வது, அதன் பின்னர் முறையாக ஒழு செய்வது உள்ளிட்டவற்றை அவர்களுக்கு விரிவாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொன்றையும் நிதானமாகவும் முழுமையாகவும் எப்படி செய்வது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தொழுகைக்கு இக்காமத்து சொல்லும் சமயத்தில் பிள்ளைகளையும் தமது அருகிலேயே தகப்பனார் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தொழுகையை குறித்து பிள்ளைகளுக்கு ஞாபகமூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த பணியில் பொறுப்புள்ள ஒரு தகப்பனார் சோர்ந்து விடக்கூடாது. யாரும் சொல்வதற்கு முன்னரே யாரும் சொல்வதற்கு முன்னரே அந்தந்த நேரத்தில் தொழுகையை பேணிக்கையோடு உரிய முறையில் தொழுது வரும் பழக்கத்தை பிள்ளைகள் ஏற்படுத்திக் கொள்ளும் வரையில் இதனை ஒரு தந்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் இவ்வாறு தொடர்ந்து தொழுது வருவதில் பிள்ளையின் இவ்வுலக வெற்றியும் மறுமையின் வெற்றியும் இருக்கிறது. இன்னா அஹம்ம அம்ரிக்கும் இந்தி அஸ்ஸலா ஃபமன் ஹஃபிலஹா வ ஹாஃபத அலைஹா ஹஃபில தீனா வமன் லையஅஹா ஃபஹுவ லிமா சிவாஹா அலையா. என்னை பொறுத்தவரை உங்களுடைய முக்கியமான பொறுப்பு என்பது தொழுகைதான். என்னை பொறுத்தவரை உங்களுடைய முக்கியமான பொறுப்பு என்பது தொழுகைதான். எனவே யார் தொழுகையை மிகச் சரியாக தொழுது மேலும் தொடர்ந்து உரிய நேரத்தில் தொழுகிற பழக்கத்தை உருவாக்கி கொள்கிறாரோ அவர் தனது மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்கிறார். சரிவர தொழாமல் தொழுகையை யார் வீணடித்து விடுகிறானோ அவன் தொழுகையை தவிர்த்த மற்ற அனைத்தையும் வீணடித்துக் கொள்கிறான் என்று சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டித்து கூறுகிறார்கள்.
முஃமின்களே, பிள்ளைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்கிற அக்கறை இல்லாமல் மிக அலட்சியமாக நடந்து கொள்ளும் தந்தைமார்களை பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. விடுப்பு எடுக்காமல் தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிக்கு சென்று வருவது, வீட்டு பாடங்களை சரிவர செய்வது, அவர்களின் ஆசிரியர்கள் வலியுறுத்தியதை நிறைவேற்றுவது உள்ளிட்டவற்றை பிள்ளைகள் செய்கிறார்களா என்கிற எந்த கவலையும் இல்லாமல் பெற்றோர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள். மேலும் தங்கள் இறைவனின் வேதமாகிய திருக்குர்ஆனை பிள்ளைகளுக்கு ஓத சொல்லிக் கொடுப்பதற்கும் குர்ஆன் தொடர்பான அறிவை பிள்ளைகள் வளர்த்துக் கொள்வதற்கும் இன்றைய பெற்றோர்கள் கவனம் செலுத்துவதே இல்லை. தமது தந்தைமார்கள் மற்றும் முன்னோர்களின் மொழியாகிய இந்த அரபி மொழி அறிவை பிள்ளைகளுக்கு வளர்ப்பதற்கும் அவர்கள் அறி அக்கறை காட்டுவதில்லை. இந்த மொழியால் சிந்தனை தூய்மையடைகிறது. சொல்ல வேண்டிய கருத்தை மிக ஆழமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் இந்த மொழியின் மூலம் சொல்ல முடிகிறது. எனவேதான் இந்த மொழியின் சிறப்பை குறித்து எல்லாம் வல்ல அல்லாஹ் பின்வருமாறு கூறுகிறான். பிலிசானின் அரபியும் முபீன், தெளிவான அரபி மொழியில் இது இறக்கப்பட்டுள்ளது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நமது அரபி மொழி அலை அழகின் உச்சமாக இருக்கிறது. நமது அரபு மொழி அழகின் உச்சமாக இருக்கிறது. நீளமான மற்றும் விரிவான விளக்கம் தருவதில் உச்ச நிலையில் இருக்கிறது. மேலும் நாகரீகத்திற்கான ஒரு பாத்திரமாக திகழ்வதிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறது என்று அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக அவர்கள் பேசியுள்ளார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேரத்தை பயனுள்ள வகையில் பிள்ளைகள் கழிப்பதற்கு ஆர்வமூட்டாமல் அவர்களை கண்டும் காணாததுமாக விடுவதும் ஒரு அலட்சிய போக்காகும். பிள்ளைகளின் இளம் வயதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மொபைல், டிவி உள்ளிட்டவற்றிற்கு முன்னால் நமது பிள்ளைகள் அதிக நேரம் இருக்க அனுமதி அளிப்பது ஒரு மோசமான போக்காகும். அந்த நேரத்தில் எந்த கட்டுப்பாடும் எவ்வித கண்காணிப்பும் இருப்பதே இல்லை. இதனால் பிள்ளைகள் மோசமானவர்களின் தொடர்புகளை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களின் ஆளுமை திறனை ஆளுமை திறன் சீரழிகிறது. இதைத் தொடர்ந்து பிள்ளைகள் குடும்பத்தார்களோடு நேரம் செலவழிப்பதை குறைத்துக் கொண்டே வருகிறார்கள். ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வெறுத்து ஒதுக்கி விரோத மனப்பான்மையை வளர்த்துக் கொள்கிறார்கள். இதனால் அவர்களின் வயதுக்கு பொருந்தாத காட்சிகளையும் காணொளிகளையும் காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகிறது. அவர்களின் சுய ஒழுக்கத்தை சிதைத்து விடுகிறது. இறைவனின் கோபத்திற்கும் ஆளாகிறார்கள். எனவே இத்தகைய சாதனங்களின் ஆபத்துகளில் இருந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மொபைல், மடிக்கணினி உள்ளிட்ட மின் சாதனங்களை தகுந்த முறையில் பயனுள்ள வகையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை அவர்களுக்கு எடுத்து கூறுங்கள். அவர்களின் அறிவை வளர்க்கும் தேடல்களில் அவர்களை ஈடுபடுத்துங்கள். உடற்கட்டமைப்பை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை அவர்களே சுயமாக தெரிந்து கொள்ள வழிகாட்டுங்கள்.
இன்றைய நாளில் நீங்கள் அலட்சியமாக இருப்பது நாளைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்திவிடும். இன்றைய நாளில் நீங்கள் அலட்சியமாக இருப்பது நாளைய எதிர்காலத்தில் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்திவிடும். நமது பிள்ளைகள் யாரிடம் பழகுகிறார்கள், யாரை தமக்கு நெருக்கமான நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள் என்பதை பெற்றோர்களாகிய பெற்றோர்களாகிய நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய அலட்சியமாகும். ஒரு மகன் தனது நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்களை பற்றிய தகவல்களை தமது குடும்பத்தார்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மகனே தமது சுய விருப்பப்படி தான் விரும்பிய யாரோ ஒருவரை நண்பர்களாக வைத்துக் கொள்ள முடியாது. எனவே உங்கள் பிள்ளைகளின் நண்பர்கள் யார் யார் என்பதை நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட சகவாசத்தை நோக்கி உங்கள் பிள்ளைகளை விட்டு விடாதீர்கள். இத்தகைய தீய நண்பர்கள் தவறான எண்ணங்களையும் மோசமான கருத்துகளையும் அழிவை ஏற்படுத்தும் விமர்சனங்களையும் உங்கள் பிள்ளைகளின் மனதில் பதிய வைத்து விடுவார்கள். அழிவையும் நிரந்த அழிவையும் நிரந்தர வருத்தத்தையும் தரும் மோசமான செயல்களிலும் போதை பழக்கங்களிலும் நமது பிள்ளைகளை அந்த கெட்ட நண்பர்கள் ஈடுபடுத்தி விடுவார்கள். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அர்-ரஜுலு அலா தீனி கலீலி ஃபல்யன்துர் அஹதுக்கும் மை யுகாலில். ஒரு மனிதன் தனது நண்பனின் வழிமுறைப்படியே நடந்து கொள்வார். எனவே உங்களில் ஒருவர் தான் யாருடன் நட்பாக இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளட்டும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். எனவே தந்தைமார்களே, உங்கள் ஆண் பிள்ளைகளுக்காகவும் பெண் பிள்ளைகளுக்காகவும் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவர்களின் மனதில் நல்ல பண்புகளையும் தலைசிறந்த குணாதிசயங்களையும் நன்னடத்தைகளையும் பதிய வையுங்கள். தான் சார்ந்திருக்கும் சமுதாயத்தின் கலாச்சாரத்தையும் மார்க்கத்தின் ஒழுக்க நெறியையும் ஆட்சியாளர்கள் மீதான நேசத்தையும் அரசுக்கு விசுவாசமாக இருப்பதையும் தாய்நாட்டிற்கு நிறைவேற்றித் தர வேண்டிய பொறுப்புகளையும் சொல்லிக் கொடுத்து அவர்களை வளர்க்க வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதற்கு எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அவர்களை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருக்கும் தன்மையை எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக. மனிதர்களே, நமது ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவதற்கு முக்கிய காரணியாக இருப்பது நாம் அவர்களது உணர்ச்சிகளை புறக்கணித்து அலட்சியமாக நடந்து கொள்வதுதான். இன்றைய காலத்தில் மிகவும் பாசத்தோடும் பரிவோடும் மிகுந்த அக்கறையோடும் நடந்து கொள்ளும் பெற்றோர்களே தற்போதைய குழந்தைகளுக்கு மிக மிக அவசிய தேவையாக இருக்கிறது. இன்றைய காலத்தில் மிகவும் பாசத்தோடும் பரிவோடும் மிகுந்த அக்கறையோடும் நடந்து கொள்ளும் பெற்றோர்களே தற்போதைய குழந்தைகளுக்கு மிக மிக அவசிய தேவையாக இருக்கிறது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அதீத கருணையை காட்ட வேண்டும். பிள்ளைகளின் மனதில் நிம்மதியை உருவாக்க வேண்டும். அவர்களுக்கு நம்பிக்கை தரும் விதத்தில் ஆதரவாக பேச வேண்டும். எல்லா சூழலிலும் பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருப்பதாக நம்பிக்கையான வார்த்தைகளை நாம் கூற வேண்டும். இதற்கு நமது நபியும் தலைவருமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை நாம் முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அஹிப்பஹுமா ஃபஇன்னி உஹிப்புஹுமா, அல்லாஹும்ம அஹிப்பஹுமா ஃபஇன்னி உஹிப்புஹுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களாக இருந்த ஹசன் மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹுமா ஆகிய இருவரையும் கையில் எடுத்து, ஹசன் மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரையும் கையில் எடுத்து, இறைவா, இவர்கள் இருவரையும் நான் நேசிக்கிறேன், நீயும் நேசிப்பாயாக. இறைவா, இவர்கள் இருவரையும் நீ நேசிப்பாயாக, கண் ஏனெனில் கண்டிப்பாக நான் இவ்விருவரையும் நேசிக்கிறேன் என்று துஆ செய்வார்கள். குடும்பத்தினர் அரவணைப்பு குடும்பத்தினரின் அரவணைப்பு குறிப்பாக பெற்றோர்களின் பாசமான அணுகுமுறை இல்லாததால் எத்தனையோ குழந்தைகள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு சீரழிகிறார்கள். தொடர்ந்து சமூக பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறார்கள். மற்றவர்களின் புறக்கணிப்பிற்கு ஆளாகிறார்கள். தமது வீட்டிற்கு வெளியே தனக்கான முக்கியத்துவத்தையும் கவனத்தையும் தேடத் தொடங்குகிறார்கள். அதற்கு காரணம் பெற்றோர்கள் இருவரும் பிள்ளைகளின் உணர்வுகளை மதிக்காமல், அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல், மனம் நோகும்படியான வார்த்தைகளை பேசி பிள்ளைகளிடம் எரிந்து விழுந்ததே ஆகும். அதற்கு காரணம் பெற்றோர்கள் இருவரும் பிள்ளைகளின் உணர்வுகளை மதிக்காமல், அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல், மனம் நோகும்படியான வார்த்தைகளை பேசி பிள்ளைகளிடம் எரிந்து விழுந்ததே ஆகும். அது மட்டுமல்ல, பிள்ளைகளின் சாதனைகளையும் வெற்றிகளையும் அவ்வப்போது அங்கீகரித்து பாராட்டாமல் இருப்பதும், அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அருகிலிருந்து காது கொடுத்து கேட்டு அதற்கு தகுந்த தீர்வு வழங்காமல் இருப்பதும் ஆகும். எனவே உங்கள் மகன்களின் உணர்வுகளை நன்கு கவனியுங்கள். அவர்களிடம் பரிவோடு மென்மையாக பேசுங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளைகளோடு கழிப்பதற்காக போதிய நேரத்தை ஒதுக்குங்கள். அந்த சமயத்தில் மொபைல் உள்ளிட்ட வேறு எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவனத்தில் பெரும் பகுதியை பிள்ளைகளுக்காக வையுங்கள். இதன் மூலம் நீங்கள் கொடுக்கும் முக்கியத்துவத்தை பிள்ளைகள் புரிந்து கொள்வார்கள். பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தர வேண்டிய எல்லா பொறுப்புகளையும் உங்கள் வேலையாட்களிடமே ஒப்படைத்து விட வேண்டாம். பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தர வேண்டிய எல்லா பொறுப்புகளையும் உங்கள் வேலையாட்களிடமே ஒப்படைத்து விட வேண்டாம். இதனால் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் பலவீனம் அடைந்து விடுகிறது. மேலும் பிள்ளைகள் அந்நிய கலாச்சாரத்தையும் விசித்திரமான பழக்க வழக்கங்களையும் பழகிக் கொள்கிறார்கள். இது மோசமான வளர்ப்பாகிவிடும். இதனால் ஏற்படும் பழியும் பாவமும் பிள்ளைகளின் பெற்றோர்களையே சாரும். எனவே நீங்களே சுயமாக உங்கள் பிள்ளைகளை நேரடியாக கவனித்துக் கொள்ளுங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கஃபா பில் மர்இ இஸ்மன் அன் யுலைய்ய மை யஊல், கஃபா பில் மர்இ இஸ்மன் அன் யுலைய்ய my யஊல்.
ஒரு மனிதன் யாரோடு குடும்பம் நடத்துகிறானோ அதை அவன் வீணடித்துக் கொள்வதே அவன் ஒரு பாவி என்பதற்கு போதுமானதாகும். ஒரு மனிதன் யாரோடு குடும்பம் நடத்துகிறானோ அதை அவன் வீணடித்துக் கொள்வதே அவன் ஒரு பாவி என்பதற்கு போதுமானதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எனவே தந்தையே, உனது பொறுப்பை உணர்ந்து செயல்படு. உனது மகனிடம் நல்ல தோழராக பழகு. அவனுக்கு ஒரு முன்னுதாரணமாக நீ நடந்து கொள். நீ வகிக்கும் பதவி, ஏற்றுக்கொண்டிருக்கும் பணி, குடும்பத்தில் உள்ள உனது பொறுப்பு, உமது நிதி மேலாண்மை, மற்றவர்களிடம் நீ பழகும் விதம், அலுவல் ரீதியான பழக்க வழக்க பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட அனைத்திலும் நீ உனது மகனுக்கு ஒரு முன்னோடியாக நடந்து கொள்ள வேண்டும். உனது மகனை முற்றிலுமாக நீ புறம் தள்ளி விடாதே. அப்படி செய்துவிட்டால் ஒரு ஆண்மகன் சமுதாயத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற ஒரு தெளிவு இல்லாமல் உனது மகன் வளர்ந்து வருவான். வாழ்க்கையில் பல போராட்டங்களை எதிர்கொள்ளும் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற படிப்பினையை அவன் பெறாமலே இருந்து விடுவான். அவனை தலை சிறந்த மகனாக நீ உருவாக்கினால்தான் அவன் உனது வாரிசாகவும் இந்த குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் நல்ல தலைமுறையாகவும் முன்னேறி வருவான். தாயே, நீ உனது பெண் பிள்ளையை முற்றிலுமாக புறக்கணித்து ஒதுக்கி விடாதே. உனது மகளுக்கு நல்ல தோழியாகவும் உற்ற துணையாகவும் இரு. உனது மென்மையான அணுகுமுறையினாலும் அன்பினாலும் உனது மகளை நன்கு அரவணைத்துக் கொள். மதிப்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வதின் முக்கியத்துவத்தை அவளுக்குள் விதைக்க வேண்டும். நன்னடத்தையையும் குடும்ப பொறுப்புகளையும் அவளுக்கு நீ கற்றுக்கொடு. உடன் பிறந்த மற்ற உடன் பிறந்த மற்ற சகோதரிகளிடம் அக்கறையோடும் ஒற்றுமையோடும் நடந்து கொள்ளும் பெண்ணாக அவளை உருவாக்கு. புகுந்த வீட்டில் அன்பான மனைவியாகவும் பொறுப்பான தாயாகவும் நடக்கும் விதத்தில் அவளை தயார்படுத்து. சமுதாய சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு உள்ள எந்த ஒரு தனிநபரும் தனது மகள்கள் மற்றும் மகன்களுக்கு நிறைவேற்றித் தர வேண்டிய பொறுப்புகளை விட்டு அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. ஏனெனில் இந்த பொறுப்பை நமது அனைவரின் கூட்டு முயற்சியினால் நிறைவேற்ற வேண்டும். இதில் மார்க்கம் சார்ந்த, தேசிய நலன் சார்ந்த, சட்ட ரீதியான நல்ல விளைவுகள் இருக்கின்றன. எனவே எனவே வீடுகள், கல்விக்கூடங்கள், பள்ளிவாசல்கள், சமுதாயம் உள்ளிட்ட அனைவர் மீதும் இந்த பொறுப்பு இருக்கிறது. இது குறித்து அனைவரும் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி, குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி. கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர், நீங்கள் அனைவரும் உங்கள் மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவீர்கள். கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர், நீங்கள் அனைவரும் உங்கள் மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவீர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல லயர்ஃபஉ தரஜத லில் அப்தி ஸாலிஹி ஃபில் ஜன்னா ஃபயகூலு யா ரப்பி அன்னா அன்னா லீ ஹாதிஹி ஃபயகூலு பிஇஸ்திக்ஃபாரி வலதிக லக்.
கண்டிப்பாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு நல்ல அடியாரின் மரியாதையையும் கௌரவமும் உயர்த்தி கொண்டே இருப்பான். கண்டிப்பாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு நல்ல அடியாரின் மரியாதையையும் கௌரவத்தையும் உயர்த்தி கொண்டே இருப்பான். எதனால் எனக்கு இந்த சிறப்பு என்று அந்த அடியார் கேட்பார். உனது பிள்ளை உனக்காக பாவ மன்னிப்பு கேட்கின்ற பலனால் உனக்கு இந்த சிறப்பு. உனது பிள்ளை உனக்காக பாவ மன்னிப்பு கேட்கின்ற பலனால் உனக்கு இந்த சிறப்பு கிடைக்கிறது என்று இறைவன் பதிலளிப்பான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள், உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.